வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh standard Tamil இலக்கணத்தில் ரெண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய இலக்கண டாபிக்கான புணர்ச்சி விதிகள். ஆல்ரெடி புணர்ச்சி விதிகளை ஃபஸ்ட்டு அஞ்சு விதி வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தோம். இது செகண்ட் பார்ட்டு. மிச்சம் இருக்கக்கூடிய மூணு விதிகளை இந்த பார்ட்டில் பார்த்துடலாம். அண்ட் இதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன், தமிழ் இலக்கணம் லெவன்த் அண்ட் டுவெல்த் அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆறாவது விதி என்னன்னா மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? மெய்யீறுனா என்ன பார்த்துருக்கோம்? நிலைமொழியோட ஈற்று எழுத்து, அதாவது கடைசி எழுத்து மெய்யெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா எப்படி புணரும்? உயிரீற்று புணர்ச்சி மொதல் வீடியோல பார்த்தோம். அதே மாதிரி மெய்யீற்று புணர்ச்சி. ஸோ இங்க மெய்யும் ஆஹ் வருமொழியோட முதல் எழுத்தான உயிரும் சேரும் போதுதான் மெய்யீற்று புணர்ச்சி வந்து நடைபெறுகிறது. அதில் எக்ஸாம்பிள் பாருங்க, வாயொலி அப்படிங்கிறத வாய் கூட்டல் ஒலின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் லாஸ்ட் எழுத்து என்ன? மெய் எழுத்து. இதுல ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன? உயிர் எழுத்து. அப்ப இங்க மெய்யும் உயிரும் ஜாயின் ஆகுது. இது ஈஸி தான். டைரக்டா என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி ஈயும் ஓவும் சேர்ந்து யோன்னு மாறிடுது. அடுத்து மண் கூட்டல் மகள், இது வந்து மண் மகள்னு சொல்லி மாறிடுது. இங்க பாருங்க, இதுல இன்னுங்கிறது மெய்யெழுத்து. இங்க இம்முனா எப்படி பிரிப்போம்? இம் கூட்டல் ஆஹ் ஆ மா, ஓகேவா, ஆன்னு பிரிப்போமா? அப்ப இங்கேயும் என்ன வந்துருது? மெய் எழுத்து தான் முதல்ல வருது. ஸோ அப்ப மெய் மெய்யின்னு வர்றதுனால இது இயல்பாக புணர்ந்தது. ரெண்டு மெய் வரும்போது வேற எந்த சேஞ்சஸுமே இல்லாம அப்படியே அந்த ரெண்டு சொல்லையும் சேர்த்து எழுதிட வேண்டியதான். மண் மகள் அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதிட வேண்டியதான். இதுதான் மெய்யீற்று புணர்ச்சி. ஓகேவா? அடுத்த இது பார்த்தோம் அப்படின்னா தனிக்குறில் முன் ஒற்று. தனிக்குறில் முன் ஒற்று வந்துச்சு அப்படின்னா உயிர்வரின் இரட்டும். ஓகேவா? நிலைமொழி தனிக்குறிலில் சார்ந்த தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று, ஓகேவா, வருமொழியின் முதல் உயிரெழுத்தாக இருப்பின் நிலைமொழி ஒற்று இரட்டிக்கும். ஒற்று வந்து ரெண்டு தடவை வரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். கல் குட்டல் அதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இல்லுங்கிறது மெய்யெழுத்து. இதுல இங்க வரும்போது ஆங்கிறது என்ன என்னது? உயிரெழுத்து. இங்க என்ன ஆகுது அப்படின்னா இந்த இல்லு இந்த இருக்கு இல்லையா, அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, முதல் உயிரெழுத்தாக இருப்பின் நிலைமொழியோட ஒற்று தானே இரட்டிப்பாகும். ஸோ நிலைமொழியோட ஒற்று வந்து என்ன ஆகுது? ரெண்டு தடவை வருது, ரெண்டு இல்லா மாறும். அப்ப க இல் பிளஸ் இல் பிளஸ் அதர் அப்படின்னு சொல்லி வந்துரும். அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? இந்த இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா மாறி கல்லதர் அப்படின்னு கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும்.
அவ்வளவுதான். இது ஏழாவது விதி. எட்டாவது விதி என்னன்னு பார்ப்போம். மகர ஈற்று புணர்ச்சி. மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா என்னன்னா, நிலைமொழி சொல்லின் இறுதி எழுத்தாக மகரமை. மகரமைனா என்ன? இம்மு வரணும். ஓகேவா? ஸோ நிலைமொழியோட இறுதி எழுத்தா இம்மு வரும்போது அச்சொல் மூன்று நிலைகள்ல புணருமா. மூணு டைப்ல புணரும். ஒண்ணு வந்து மகரமை கெட்டு புணரும். மகரமை அப்படியே தூக்கிட்டு அப்படியே எழுத வேண்டியதான். சரி, இப்ப பாருங்க, பாடம் கூட்டல் வேலையில மகரமை வந்திருக்கு. மகரமை வரும்போது இம்மு அப்படியே எடுத்துட்டு நம்ம அப்படியே சேர்த்து எழுதிட வேண்டியதான் பாட வேலை. ஏன்னா மகரமை கெட்டு புணரும்னு சொல்றாங்க. ஸோ அதனால அதை எடுத்துட்டு அப்படியே எழுதிட வேண்டியதான். இன்னொரு இதுல பாருங்க, மகரமை கெட்டு இனமெல்லெழுத்து தோன்றி புணரும். ஸோ மகரமை போயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த பக்கத்துல உள்ள எழுத்தோட இனம் மெல்லெழுத்து, மெல்லெழுத்துனா மெய்யெழுத்து வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பழம் கூட்டல் தோல்ல பழமோட இம்மு வந்து போயிரும். ஏன்னா அது மகர மெய்யினால அது போயிட்டு தோக்கோடைய இனம் மெய் மெய்யெழுத்து எது? இத்து. ஸோ அப்ப அந்த ப பழ இத்து தோல் அப்படின்னு சொல்லி மாறிடும். இது ரெண்டாவது இது. மூணாவது இது என்னன்னு பாத்தீங்கன்னா, மகரமை கெட்டு வல்லினம் மிக்கும் வல்லினமிக்கு புணரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வல்லினம் திரிந்து புணரும். ஸோ அகெயின் காலம் குட்டல் கடந்தான்ல இம்மு போயிரும், மகரமை வந்து என்ன ஆயிரும், கெட்டுரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா காக்குரிய வல்லினம் என்ன, இக்கு. அந்த இக்கு என்ன ஆகுது, திரியுது, திரியுது, திரிஞ்சு இங்கா மாறிடுது, இங்கு. ஓகேவா? ஸோ அதனாலதான் காலங்கடந்தவன் அப்படின்னு சொல்லி வருது. அப்ப மகரமை வர்ற இடத்துல மூணு விதமா வருது. ஒண்ணு மகரமை கெட்டு போயிரும், ரெண்டாவதுல மகரமை கெட்டு அது அதுக்குரிய மெல்லெழுத்து இன மெல்லெழுத்து தோன்றும். மூணாவது வந்து மகரமை கெட்டு வல்லினம் வந்து வல்லினம் திரிந்து புணரும். ஸோ அப்ப இந்த மூணுமே மகர ஈற்று புணர்ச்சியில நடக்குது. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். ஸோ இந்த மூணையும் இந்த லைன்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கடைசி புணர்ச்சி என்னன்னா பண்பு பெயர் புணர்ச்சி. பண்பு பெயர்னா என்ன? பசுமை, ப பெருமைன்னு சொல்லி இந்த மையில வரக்கூடியது எல்லாமே பண்பு பெயர்கள் தான். ஸோ அதுல என்ன மாதிரியான புணர்ச்சி நடக்குது, இதுல தான் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு ஏழு கண்டிஷனா, எத்தனை கண்டிஷன், எட்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்துலாம். நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை கெட்டு புணரும். நார்மலா பாத்தீங்கன்னா அந்த மையின்னு சொல்றோம் இல்லையா, பண்பு பெயர்ல வர்ற அந்த மை வந்து எல்லாத்துலயுமே ரிமூவ் ஆயிரும். ரிமூவ் ஆயிட்டு தான் நமக்கு என்ன கிடைக்குது, புணர்ச்சி புணர்ச்சி வந்து நடக்கும். ஸோ இப்போ பாருங்க, பெருமை கூட்டல் வலி, இதுல என்ன ஆயிடுது, மை வந்து போயிட்டு பெரும் கூட்டல் வலி அப்படின்னு சொல்லி மாறிடுது. இது சிம்பிள். இது எந்த விதிப்படி போகுது அப்படின்னா ஈறு போதல் விதிப்படி மை போயிரும். ரெண்டாவதுல பாருங்க, பெரியவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பெருமை கூட்டல் அன் அப்படின்னு எழுதுவாங்களாம். இதுல மை போயிரும், ஃபர்ஸ்ட் ஈறுபோதல் விதிப்படி மை போயிரும். அப்ப பெரு கூட்டல் அண்ணன் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இடை உகரம் ஈயாதல், ரூனா இரு பிளஸ் உ, ஓகேவா? உகரமா இருக்கிறது ஈய இகரமா மாறுது. ஈயா மாறும்போது ரீ ஆயிடுது. ஸோ பெரி கூட்டல் அண்ணா மாறிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா உடம்படுமை வந்துடுது. உடம்படுமை என்ன வருது? ஈ வந்துடுது. ஏன்னா இங்க ஆ வர்றதுனால ஈ வந்துடுது. ஸோ ஈய போட்டுட்டு பெரி கூட்டல் அண்ணன் மாறும். அப்புறம் இந்த ஈயும் ஆவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி பெரியன்னு மாறுது. ஸோ my விகுதி கட்டு நிலைமொழி சொல்லின் இறுதியில் உள்ள உகரம் இகரமாக தெரியும். இப்ப இங்க மூணு விதியை வந்து நாலு விதி நாலு விதி வந்திருக்கு. ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், உடம்பெடுமை ஈ இடையில் தோன்றும், அப்புறம் வந்து உடல் மேல் உயிர் வந்து தோன்றுவது இயல்பே. அடுத்தது பாருங்க மூதூர். இதை வந்து முதுமை கூட்டல் ஊருன்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் என்ன விதி? ஈறு போதல் விதி. மை போயிரும். அதுக்கப்புறம் முது கூட்டல் ஊர். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? மூங்கிறது மூவா ஆகுது, மாறுது. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆதி நீடல். ஸோ ஆதி நீடல் அப்படிங்கிற இந்த விதிப்படி முதல் எழுத்து நீண்டு வருது. ஸோ நெடிலா வருது. ஓகேவா? ஸோ நெடிலா வருது. இங்க என்ன ஆகுது? மூன்னு சொல்லி நீண்டு வருது. இங்க மூது கூட்டல் ஊர். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி தூ எப்படி பிரிக்கலாம்? இத்து பிளஸ் ஊன்னு பிரிப்போம். அப்போ ஊ போயிட்டு இத்து மட்டும் இருக்கும். ஸோ மூத்து கூட்டல் ஊர் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இத்தும் ஊவும் சேர்ந்து தூவா மாறி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி மூதூர்னு மாறுது. நாலாவது கண்டிஷன் பாருங்க, பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். இங்கே ஈறுபோதல் விதிப்படி மை போயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? பாங்கிறது என்னவா மாறுது? அடி அகரம் ஐயாதல். பாங்கிறது இப்பு பிளஸ் ஆல்ல இந்த அகரம் வந்து என்னவா மாறுது? ஐ ஐயா மாறுறதுனால பையன் மாறிடுது. பைசு கூட்டல் தமிழ். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இணையவும் சூ கெட்டது. சூங்கிறது கெட்டுச்சுன்னா சூ போயிருது. பை கூட்டல் தமிழ். அதுக்கப்புறம் இதோட இனமான இந்து இனமிகள் என்னும் விதிப்படி இந்து வந்து வந்துடுது. ஸோ பைந்தமிழ்னு கிடைச்சிருது. அடுத்து நெட்டிலை, நெடுமை கூட்டல் இலை. இங்கே ஈர்ப்பொருள் விதிப்படி மை போயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இது இரட்டிப்பாகிறது, தன்னொற்றிரட்டல். இதுக்குரிய ஒற்று வந்து இரட்டிப்பாகிறதுனால நெட்டு கூட்டல் இலைன்னு கிடைக்கும். உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டோடும். இந்த டூல வந்து இட்டு பிளஸ் ஊன் இருக்குமா? சாரி, இட்டு பிளஸ் ஊன் இருக்கும். அந்த ஊ போயிட்டு வெறும் ரெண்டு இட்டு மட்டும் இருக்கும். அதுல ஒரு இட்டு ஈயோட சேர்ந்து டீன்னு மாறிடுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அதே மாதிரிதான் வெற்றிலைக்கு வெறுமை கூட்டல் இலைன்னு இருக்கு. மை போயிட்டு அதுக்கப்புறம் இது என்ன ஆகுது? இரட்டி தன்னொற்று இரட்டல்ங்கிறது மூலமா வெற்று கூட்டல் இலைன்னு மாறுது. செந்தமிழ்னா செம்மை கூட்டல் தமிழ், ஈறுபோதல் விதி. அப்புறம் என்ன ஆகுது? செந்தமிழ் இந்த இம்மு வந்து என்ன ஆகுது? போயிட்டு இதுக்கு பதிலா என்ன வந்துருது? இந்து வருது. இந்து முன்னின்ற மெய் திரிதல். இந்த மெய் வந்து திரிஞ்சு இந்தா மாறிடுது.
அடுத்து ஃபைனலாக கருங்கடல், கருமை கூட்டல் கடல், ஈர்ப்போதல் விதிப்படி மை போயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இதுக்கான இன எழுத்தான இங்கு வந்து மிகுந்து கருங்கடல்னு மாறிடுது. அடுத்து பைந்தமிழ்னா பசுமை கூட்டல் பைந்தளிர், பசுமை கூட்டல் தளிர். அகைன் என்ன ஆகுது? மை போயிருது இருப்போதல் விதிப்படி. அதுக்கப்புறம் அகரம் வந்து இகர ஐ ஐயா மாறுறது. அகரம் வந்து ஐயா மாறுறதுனால பைசூன்னு மாறும். அதுக்கப்புறம் இந்த சூ கெட்டு போயிடும். ஓகேவா? ஸோ எந்த விதியும் இங்க பொருந்தலை அப்படின்னா தான் இந்த இணையவும் அப்படிங்கிற விதியை கொண்டு வராங்க. அந்த விதிப்படி என்ன ஆகுது? சூ கெட்டு போயிட்டு பை கூட்டல் தளிர்னு மாறும். அதுக்கப்புறம் இதோட இணைமிகல் விதிப்படி இந்து வந்து மிகுந்துரும். அவ்வளோதான், பைந்தளிர் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. என்னது, எப்படி வந்து ஒரு சொல்லை வந்து சேர்க்கும்போது புணர்ச்சி விதிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த பாடம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் கண்டிப்பாக இது கேட்பாங்க. அவ்வளோதான், இந்த லெசன் வந்து இதோட முடிஞ்சிச்சு. அண்ட் இதுக்கு அடுத்த வீடியோவில் இதுக்கு பின்னாடி புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்களே அது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.